ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா பெண்களுக்கு சில உபதேசங்களை சொல்லியிருக்கார் அதாவது பெண்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் அடப்பட்டு கிடைக்கிறதா அர்த்தம் இல்லை பணத்துக்காக பாதுகாப்பு இல்லாத இடங்களில் வேலைக்கு போறதை விட வீட்டில் எல்லாருக்கும் அனுசரணையாக இருந்துட்டு புராண இதிகாசங்களை படித்து நாலு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா அந்த குழந்தைகள் ஒரு நல்ல குழந்தைகளாக வளரும் அவசியத்துக்காக வேலைக்கு போகிறது வேறு ஆனால் புருஷனுக்கு அடங்கி இருக்க முடியாது ஒரு பைசா வேணும்னாலும் புருஷன்கிட்ட கையேந்தி நிற்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக வேலைக்கு போகிற பொண்கள்லாம் அங்கே எத்தனை பேர்கிட்ட எத்தனை விதமான அவமானங்களை சந்திக்கிறா கடைசியில் பார்த்தா வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்களை அவள் கோட்டை விட்டுருப்பா கன்னியா பொண்கள் சுமங்கலிகள் யாராக இருந்தாலும் நெத்திக்கிட்டுக்கணும் ஆழநத்தியாக இருக்கக்கூடாது கருப்பு பொட்டு அமங்கலத்தை கொடுக்கும் கருப்பு பொட்டு வச்சுக்கிறதும் பொட்டு வச்சுக்காம இருக்கிறதும் ஒன்று தான் திருமாங்கல்யத்தை மஞ்சள் கயத்தில் தான் கோத்து போட்டுக்கணும் தினமும் மஞ்சள் தேய்ச்சி குளித்தா அதில் அழுக்கும் பிசுக்கும் ஏறாது காதில் பெரிய தோடாக போட்டுண்டா அவள் புருஷனுக்கு ஆயுசு ஜாஸ்தி அம்பாளோட தாடங்க மகிமையால் தான் ஆழகால விஷம் கூட பரமேஸ்வரனை பாதிக்கலை திருமணமான பெண்கள் கழுத்தில் கருகமணியும் கைகளில் கண்ணாடி வளையலும் அவசியம் போட்டுக்கணும் மெட்டியும் கொலுசும் தங்கத்தில் பண்ணி காலில் போட்டுக்க கூடாது அம்பாளுக்கு மட்டும்தான் தங்கத்தில் மெட்டியும் கொலுசும் போடணும் பெண்கள் தலைமுடியை வெட்டக்கூடாது இன்றைக்கி சில பெண்கள் திருமாங்கல்யத்தையே கழட்டி வைக்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கா இப்படிப்பட்ட பெண்களை பெத்தவாளும் எடுத்து சொல்லி திருத்தறதில்லை இதனால் நிறைய குடும்பங்கள் நிம்மதியாக எழுந்திருக்கு பெண்கள் காயத்ரி மந்திரத்தையும் வேத மந்திரங்களையும் சொல்லக்கூடாது பெண்களுக்கு லலிதா சஹசிரநாமம் சௌந்தர்யலகரி அபிராமி அந்தாதி விநாயகர் அகவல் மாதிரி ஸ்லோகங்கள் சொன்னாலே போதும் கோவிலுக்கோ இல்லை மகான்களை தரிசனம் பண்ணவோ போரிச்சு பெண்கள் புடவையும் ஆண்கள் வேஷ்டியும் தான் கட்டிட்டு போனோம் மற்றவா கவனத்தை திசை திருப்புற மாதிரியான ஆடைகளை போடக்கூடாது பெண்கள் தலை விரித்து இருக்கக்கூடாது தலையை முடிஞ்சிக்காமல் விரித்து போட்டுருந்தா தரித்திரம் தாண்டவம் ஆடும் லக்ஷ்மிகரம் போயிடும் லக்ஷ்மீகரம்னா வெறும் காசு மட்டும் இல்லை மனசில் சந்தோஷம் சண்டை சச்சரவு இல்லாத அமைதியும் நிம்மதியும் தான் உண்மையான லக்ஷ்மிகரம் இதை எல்லா பெண்களும் கடைபிடிக்கணுங்கிறது മഹാപ്രിവാളോട് അറിവു ശ്രീ മഹാപ്രിവാടികളെ ശരണം ഹരഹര ശങ്കര ജയ ജയ ശങ്കര കാഞ്ചി ശങ്കര കാമുകോട്ടി ശങ്കര